மதத்தை வைத்து விஜயின் தாயை விமர்சிப்பதா? Appavu அவர்களுக்கு தவெக கண்டனம். மதத்தை வைத்து விஜயின் தாயை பற்றி விமர்சனம் செய்த சட்டப்பேரவைத் தலைவர் Appavu அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் அன்று துப்பறிவாளர் ஹெச் ராஜா செய்த வேலையை இன்று சட்டப்பேரவைத் தலைவர் செய்வது சரியா என்று வினவியுள்ளது. தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் Appavu விஜயின் அம்மா கிறிஸ்தவர், தனி விமானம் வாங்கி கொடுத்ததே பாஜக தான், சிறுபான்மையினர்களின் வாக்கை உடைக்கத்தான் அவரை பாஜக இறக்கி இருக்கிறது என கடுமையாக தாக்கி பேசியிருந்தார். இதற்கு தமிழக வெற்றிக் கழகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தவெக கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சட்டப்பேரவைத் தலைவர் Appavu அனைவருக்குமான பேரவைத் தலைவராக இல்லாமல் திமுக பேச்சாளராகவே செயல்படுவது வழக்கம். ஆனால் இன்னும் கீழிறங்கி நம் வெற்றி தலைவர் விஷயத்தில் பேரலை சேனல் சிறார்கள் போல கட்டுக்கதைகளை எல்லாம் சொல்வது தகுமா? பேரவைத் தலைவரே, அந்த தனி விமானம் எங்கு நிற்கிறது? துபாய் மெயின் ரோட்டிலா, பரந்தூரிலா? வாட்ஸ்அப் புரட்டுகளை வாத்தியார் பரப்பலாமா? தனி விமான பொய்கள் இருக்கட்டும், தனியார் நிறுவனம் மூலம் பாஜகவுக்கு திமுக பல உதவிகள் செய்வதாக பேச்சு அடிபடுகிறதே, தாயின் மதம் குறித்தெல்லாம் பேசி தங்களை திமுக கரை வேட்டி கட்டிய முழு சங்கி என்று உண்மையை வெளிப்படுத்தலாமா? விஜயின் தாயார் இந்து மதத்தை சார்ந்தவர். அப்படி கிறிஸ்தவராகவே இருந்தாலும் கூட அதில் என்ன தவறு? மனிதரை மனிதராக பாராமல் கிறிஸ்தவராக பிரித்து பார்ப்பது சிறுபான்மை விரோத சிந்தனை அல்லவா? அன்று துப்பறிவாளர் ஹெச் ராஜா செய்த வேலையை இன்று சட்டப்பேரவைத் தலைவர் செய்வது சரியா? பேரவையில் மற்றவர்களை பேச விடாமல் தடுக்கலாம், மக்கள் சக்தியை உங்களால் ஒருபோதும் தடுக்க முடியாது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க. அதனால இனிமே உங்களை எதிர்க்கிறவங்களுக்கு இந்த கலரை பூசுறது அந்த கலரை பூசுறதுன்னு என்னதான் நீங்க அந்த மோடி மஸ்தான் வேலையை செஞ்சாலும் ஒன்றும் நடக்க போறது இல்ல. நாங்க இப்பவும் சொல்றோம், எங்களுடைய இந்த டிவி கேக்கெல்லாம் நாங்க டிசைட் பண்ணியிருக்கிற இந்த கலரை தவிர வேற யாரும் எந்த கலரும் அடிக்கவே முடியாது. ஆனா இவங்க மட்டும் இந்த அண்டர் கிரவுண்ட் டீலிங்லாம் போட்டுக்கிட்டு இந்த தேர்தல் நேரத்தில் இந்த அறிக்கை சவுண்டெல்லாம் விட்டுக்கிட்டு இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த பாசிசம் பாசிசம் பாசிசம், அவ்வளவுதான். ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறது ஒரு வேலையா போச்சு. இல்லை, நான் தெரியாம தான் கேட்கிறேன், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா? நீங்களும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காதவங்க தானே. மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க.